எப்படிப்பட்ட மனப்பான்மையோடு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள் என்பதை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூணாவது முறையாக, அதுவும் மைனாரிட்டி அரசாக, ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பவர் இல்லாத ஒரு மோடி இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு பயத்தில் இன்றைக்கு பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதியை அள்ளி தந்திருக்கின்றார். தனக்கு வாக்களிக்காத இந்த தமிழக மக்களை மூன்றாம் தர அரசியல்வாதியாக இருந்து மோடி தமிழகத்தை புறக்கணித்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கணக்குப்படி பீகாரிலுடைய ஜிஎஸ்டி எவ்வளவு தெரியுமா? 1992 கோடி தான் பீகாரிலே வசூல் வந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அதே 2024 ஏப்ரல் மாதம் எவ்வளவு ஜிஎஸ்டி நம்ம பணம் கட்டியிருக்கோம்? நம்ம உழைத்து நம்ம சம்பாதித்து இந்த நாட்டுக்காக வரியை எவ்வளவு கட்டியிருக்கோம் தெரியுமா? 12,210 கோடி ரூபாய் நாம் ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறோம். ஆனால் பீகாரிலே மின் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய அரசு ஒன்று எலக்ட்ரிசிட்டிக்கு மட்டும் எவ்வளவு தெரியுமா ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க? 21,400 கோடியை இந்த ஒன்றிய அரசு பீகாருக்கு எலக்ட்ரிசிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக மட்டும் கொடுத்திருக்கு. பேரிடர் நிதியாக 11,500 கோடி ரூபாய் பீகாருக்கு தந்திருக்கிறது. பீகாரிலே புதிய பாலங்கள், மேம்பாலங்கள், விமான நிலையம், மருத்துவக் கல்லூரி, தேசிய நெடுஞ்சாலை என பல ஆயிரம் கோடி ரூபாயை பீகாருக்கு யார் தந்திருக்கிறா? ஒன்றிய அரசினுடைய தலைவர் பிரதமர் மோடி அவர்கள். முன்பெல்லாம் பீகார்காரன் இங்க வந்து வடை சுட்டு வேலை செஞ்சு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சம்பாதிச்சு பீகாருக்கு காசு அனுப்பிட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? நம்ம உழைச்சு நம்ம சம்பாதிச்சு நம்ம வரி கட்டின அந்த ஜிஎஸ்டி பணத்தை எடுத்து இன்னைக்கு நேரடியா பீகாருக்கு போகின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு மோடி அரசால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல ஆந்திராவுக்கு எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்? ஆந்திரால இதுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு டெல்லிக்கு போனா மோடி அப்பாயின்மெண்டே தரல, பார்க்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பிய சம்பவம் எல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கின்ற சூழ்நிலை. ஏன்? ஒரு 12 எம்பி வச்சிருக்காருன்னு.
15,000 கோடியை ஒதுக்கியிருக்கிறார்கள். யார் வீட்டு பணம்? தமிழ்நாட்டு பணம். தமிழ்நாட்டு பணத்தை ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்கிறார். சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியவன் நான். ஆனா அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல. நம்முடைய விளையாட்டு வீரர்கள் இரண்டாவது இடத்துல இருந்து வெற்றி பெற்றார்கள். நமக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 20 கோடி ரூபாய். ஆனால் ஏழாவது இடம் பெற்றிருக்கிற உத்தரப்பிரதேசத்திற்கு ஐந்தாவது இடம், 15வது இடத்திற்கு இல்ல குஜராத்திற்கு எவ்வளவு தெரியுமா நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க? 426 கோடி ரூபாய். ஒன்றிய அரசு எத்தனையோ பட்ஜெட்டை போட்டிருக்குங்க. எத்தனையோ ஒன்றிய அரசு இருந்திருக்கு, காங்கிரஸ் இருந்திருக்கு, ஜனதா கட்சி இருந்திருக்கு, எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனா தமிழ் என்கின்ற ஒரு வார்த்தை இடம்பெறாத பட்ஜெட் இந்த பட்ஜெட் தான். தமிழ்நாடு என்கின்ற ஒரு வார்த்தை கூட இல்லாத பட்ஜெட் இந்த மோடியினுடைய இந்த பட்ஜெட் தான், மைனாரிட்டி அரசினுடைய பட்ஜெட். மொத்தமா தமிழகத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. எனவேதான் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள், நீ எனக்கு நிதி ஒதுக்கீடு தரல, நீ கூட்ட நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் வந்து கலந்து கொள்ள மாட்டேன் என்று போய் நமக்காண்டி பேச வேண்டிய முதல்வர் திட்டத்தை, அந்த கூட்டத்தையே புறக்கணிச்சார். ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கடிதம் எழுதி அனுப்பினார். இன்னைக்கு வரைக்கும் 5 பைசா ஒதுக்கல. கிராமப்புறத்திலையும் நகர்ப்புறத்திலையும் எங்களுடைய மக்கள் சொந்த வீடுகள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு தமிழன் அங்கு முதல்வராக இருக்கிறார், ராமசாமி என்பவர். அவர் இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறார். ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டிருக்கார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நீ தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு தரவில்லை, எங்களுக்கு திட்டங்களுக்காக அங்கே சிறப்பாக முதல்வர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், அவருக்கு நீ நிதி தரல என்று சொல்லி உலகம் முழுவதும் இருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு மோடி அரசை பார்த்து காரி துப்புகின்ற நிலைமை உருவாக்கி கொடுத்திருக்கிற தலைவர் எங்களுடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு வர வழியில பேப்பர்ல பார்த்தேன், bjp காரன்லாம் சூடு சொரணை இருந்துச்சுன்னா வெளியே வா, தமிழ்நாட்டுக்கு 5 பைசா தரல, உனக்கு தலைவர் மோடியா? அசிங்கமா இல்ல?
தயவு செய்து சொல்கிறேன், மோடி அரசு திருந்த வேண்டும். நீங்கள் திருந்துங்கள், இல்லாவிட்டால் எங்கள் முதல்வர் உங்களை திருத்துவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நேற்று தான் சாயந்தரம் பத்திரிகையில் அறிக்கை கொடுத்தாங்க. ஆனால் 24 மணி நேரம் ஆகலை. ஆனால் இந்த 10-12 மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு மாபெரும் கூட்டத்தை சேர்த்த பெருமை நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை மட்டும்தான் சார். தமிழ்நாடு பூரா அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இந்த மாவட்ட தலைநகரங்கள். ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் நம்முடைய தெற்கு மாவட்டத்திலிருந்து மட்டும்தான் கூடியிருக்குங்கிற மாதிரி நான் கருதுகிறேன். மிக பிரமாண்டமான கூட்டம். வரும்போதே பிரசுக்காரங்க சொன்னாங்க, இங்கே தாங்க அதிக கூட்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதுக்கு காரணம் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலர் நம்மளையெல்லாம் அன்போடும் வாஞ்சையோடும் அரவணைத்து சென்ற ஒன்று ஒரே காரணத்துக்காக நீங்கள் அவருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு இங்கே மொத்தமாக குழுமிருக்கீங்க. அதனால மாவட்ட கழகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அண்ணன் நான் பேச நினைச்சதெல்லாம் அண்ணன் இனிகவும் சகோதரர் செயற்குழு சகோதரர் சேகரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் குறிப்பிட்ட சிலதை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஒரு 4 நிமிஷத்தில் நான் முடிச்சுக்கிறேங்க. கடந்த 10 நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அரசு நிதி ஆயோக் அறிக்கை வெளியிட்டுச்சு. அந்த நிதி ஆயோக் அறிக்கையில் நிலையான வளர்ச்சி இலக்கு, நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டு புள்ளி விவரம்படி 17 இலக்குகளில் அதிகம் இலக்குகள் முன்னணி பெற்றிருக்கிற ஒரே மாநிலம் இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு தான். இது ஆட்சி செய்கிறது நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான். இந்திய தேசத்தில் மற்ற மாநிலங்களை விட 3ஆம் இடத்திற்கிற ஒரே மாநிலம் நம்ம தமிழ்நாடு. நிதி ஆயோக் தரவுகளின்படி.
எங்கே நிதி? எங்கே
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.